ஊரனை விடுத்து வாது செய்வீரென விடுத்து மறையோரந்த போதவேதியரை வனம் புகுந்து அழைத்தார். அப்போது பொதுவில் ஆடும் வேதநாயகன் பணித்தபடி வழி நின்றார் எதிர் மறுப்ப மீண்டு போன்று காதார குளமூழ்கி இருந்தார் தழல் நிமிர்த்து கலியை காய்வார் பின்னும் அவர் கனவின் கண்மன்றுள் நடம் பிரியாத பெருமான் வந்து முன்னவனை பெருந்துறையில் குறுந்தடியில் ஆட்கொண்ட முறையினாலும் என் இசைவன் தமிழ்மணி போல் பாடும் காரணத்தாலும் யாமன்று இட்ட மன்னிய பேர் மாணிக்க வாசகன் என்று அழைமின்கள் வருவான் என்றார். உறக்கம் பொழிந்த அறவோ சென்றவர் நாமும் பொழிந்து அழைப்ப உணர்ந்து நாதன் கருணை இதுவோ என்று அவரோடும் எழுந்து நகர் அடைந்து மன்னும் துறக்கமும் நீத்து அருவத்தார் மன்று ஆடும் துணை கவளம் தொழுது மீண்டோர் நிலா கனக மண்டபத்தில் புக்கு இருந்தார் அறிஞர் சூழா நெருங்கிச் சூழ தத்து நீர் களத்தில் போந்த சீவர போர்வை தாங்கும் துத்தரை வேறு வைத்து புகுன் மின்னும் இறையும் நூலும் அத்தலை நின்றோர் எய்தும் கதியும் என்று ஆய்ந்த கேள்வி வைத்தவ நெறி மாணிக்க வாசகர் வினவினாரே. கனவினும் நீரு காணா கைதவர் காட்சியானும் மனு அனுமானத்தானும் வாசக பெருமான் தம்மை வினவிய மூன்று முத்தே சாதியின் விரித்தார் வேதம் அனையவர் கேட்ட அம்மூன்று மனுவாதம் செய்து உட்கொள்ளா இன்று இவருக்கு அனுமானாதி எடுப்பது என் என்று காட்சி ஒன்று கொண்டவர்கள் தாமே உடம்படல் மறுத்தார். காட்சி அன்றி ஏது இன்மையாலே அனுமான அளவையாளும் நின்றவன் நும் கோன் ஆதி நிறுத்திய மூன்றும் என்றார். பொன்று தன் முத்து என்பார் பூசுரர் பிரானை நோக்கி இன்று எமை காட்சி ஒன்றால் வென்றனம் என்றேரானால் நன்று நும் கடவுள் தன்னை அளவையான் ஆட்சி எம்மை வெளியிடும் என்றார். ஐந்தும் வென்றவர் முறுவல் செய்யா பிறவி அந்தகர்க்கு வெய்யோனு பேரொளி காட்டலாமோ? அறைகளால் அளவை தன்னால் தேவரான் மனத்தால் வாக்கால் அறிவரும் சோதி எங்கோன் அவன் திருநீற்றுத் துண்டின் குறவழி அன்றி காணும் கொள்கையான் அல்லன் என்னான் தோற்றம் இல்லாதவர் உங்கள் சிவனுக்கும் திருநீற்றுக்கும் தோற்றம் எப்படி திட்டாந்தம் சொல்லுமென் என்றார். தூயோர் வேற்றுமை அரணாம் என்னே விளக்குதும் அதனை நீங்கள் தோற்றபின் உமக்கு தண்டம் யாதுகொள் செல்மின் என்றார். செக்கு உருளையிட்டு எம்மை தெரிப்பது தண்டம் என்ன எக்கராம் தாமே இசைந்தனர். எரிவாய் நாகம் கொக்கு இறகு அணிந்தார் அன்பர் உலகத்த உலர்ந்த கோமயத்தை வாங்கி சக்கரம் தழல்வாய் பெய்து சிவந்திரமிதுப்பி வாங்கி இவ்வண்ணம் இருக்கும் எங்கள் இறைவண்ண வடிவந்த செவ்வண்ணமேனி பூத்த திருவெண்ணீர் அதுவும் என்ன மெய்வண்ணம் உணர்ந்த வேத வித்தகரவை முன் காட்டா உய்வண்ணம் அறியா மூடர் உள்ளமும் உயிரும் தோற்றார். இங்கு இவர் தோற்ற வண்ணம் கேட்டவர் இன் இறப்ப இன்பம் தங்க வீடு அன்று தேற்றும் சமயத்தில் ஆழ்ந்த ஆத்தி கொங்கு இவர் தாரான் மூங்கை குயில் பெடை எனத்தான் என்ற மங்கையை கொண்டு தில்லை மல்லன் மாநகரில் வந்தான். யாவரே ஆக இன்று இங்கு என் மகன் மூங்கை தீர்த்தோர் அவரே ஆவரே வென்றோர் என்ற நாற்றமும் மானம் பூண்டு சாவே சாவதே முத்தி என்பார் மணி முதன் மூன்றும் தங்கள் தேவரே என்று என்று உள்கிச் செய்யவும் தீராதந்தனன் பெருமான் முன்போய் அரசன் மகளை போகட்டி இந்த நோய் நீரே தீர்க்க வேண்டும் என்று இறந்தான் ஐயன் சுந்தரநாதன் மன்றில் துணைந்தால் தன்னை சிந்தை செய்து அருட்கண் நோக்கால் திறந்த இலை அவளை நோக்கா ஒருவர் இறைவன் கீர்த்தி வினாவுரையாகப் பாடி ஈரிலா அன்பர் கேட்ப இறைமொழி கொடுத்து மூங்கை மாறினால் வளவன் கன்னி மடவரல் வளவன் கண்டு தேறினான் சிவனை எல்லா தேவர்க்கும் தேவன் என்ன பின்பு ஆரவு ஆரம் பூண்ட பிரானருள் விளையப்பாடும் அன்பரை முனிவர் மூவாயிரவரை அடியில் தாழ்ந்து முன்பு அவர் சொன்னவாறு மூர்க்கரை தடிந்து மன்றுள் இன்பரை நடம் கண்டு ஏத்தி இறைமகன் சைவன் நானான் மாசு ஹரு பணி போல் நாள் வாசக மாலை சாத்தி பூசனை செய்து பல்நாள் புண்ணியமன்றுள் ஞாடும் ஈசனை அடிக்கீழ் எய்து ஈறு இலா அறிவு ஆனந்த தே சொடு கலந்து நின்றார் சிவன் அருள் விளங்க வந்தார். மண் சுமந்த படலம் சுபம் பாண்டியன் சுரம் தீர்த்த படலம் முதல் அருச்சனை படலம் வரை பாண்டியன் சுரம் தீர்த்த படலம் வான அமுதமதி மடிமுடிமேல் மதுரை பெருமான் மண் சுமந்து தேனமுத வாசகரை கலியில் விடுத்த திறன் இதுமேல் பால் நன்மணிவாய் கவுனி அணை விடுத்து சமணர் படிட்டெழுகும் பூணல் வழுதி சுரம் தனித்து ஆட்கொண்ட கொள்கை கூறுவாம் வாகு வளர்த்தான் சகநாத வழுதி வேந்தன் மகன் வீர வாகு அவன் செய் விக்கிரம வாகு அவன் செய் பராக்கிரம வாகு அணையான் மகன் சுரபி மாறன் அணையான் திருமைந்தன் வாகு வளர்த்தான் மரம் கடிந்து.